ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் வரக்கூடிய தைப்பூசத்தன்று முருகப்பெருமானை நாம எந்த முறையில் வழிபட வேண்டும், வேண்டுதல்கள் நிறைவேறுவதற்காக முருகனை எவ்வாறு நாம வழிபடணும், அது மட்டும் இல்லாம நம்ம வாழ்க்கையில தீரவே முடியாத பிரச்சனைகளாக சொல்லக்கூடிய கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, பலவிதமான பிரச்சனைகளுக்கு எந்த மாதிரியான பொருட்களை அபிஷேகங்களுக்கு வாங்கி கொடுத்தால் நமக்கு உடனடியான பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி இந்த பதிவில் நாம பார்க்கலாம். அன்றைய தினம் மறக்காமல் நாம் செய்ய வேண்டிய முக்கியமான ஒன்றையும் இந்த பதிவிலேயே நாம தெரிந்து கொள்ளலாம். பதிவை முழுவதுமாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் உங்களுக்கு முழு தகவலும் வந்து சேரும். பஞ்சபூதங்களும் இறைவனுக்குள் அடக்கம் என்பதை உணர்த்தும் நாளாகத்தான் இந்த தைப்பூசமானது இருக்கின்றது. இந்த நாளில் சிவபெருமானுடைய ஆலயத்துல பார்த்தீங்கன்னா சிறப்பான பூஜைகள் நடக்கப்பெறும். அந்த பூஜையில உங்களுக்கு முடிந்த அளவு அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுங்க. அதாவது பௌர்ணமி இணைந்திருக்கக்கூடிய இந்த நேரத்துல சிவனுடைய ஆலயத்துல அபிஷேகத்திற்கு உண்டான பொருட்களை நம்ம வாங்கி கொடுக்கும் பொழுது நம் பிரச்சனைகள் அனைத்துமே தீரும். பொதுவா அபிஷேகம் பொருட்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றிற்குமே ஒவ்வொரு விதமான பலன்கள் இருக்கு. சிவா பெருமானும் சக்தி தேவியும் ஐக்கியமான ரூபமாக விளங்குவதனால தைப்பூசம் முருகனுக்கு உரிய ஒரு வழிபாடான நாளாகவே இருக்கு. இந்த நாள்ல முருகப்பெருமானுக்காக விரதம் இருந்து பக்தர்கள் பால் குடம் எடுப்பது, காவடி தூக்குவது, அதே போல பாத யாத்திரையாக பழநீர், திருச்செந்தூர் போன்ற ஸ்தலங்களுக்கு சென்று முருகப்பெருமானை வழிபடுவது வழக்கமாகவே இருக்கு. இதுல முக்கியமானதுன்னு பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் காவடி தூக்குவது தான் விசேஷமாகவே நடைபெறும். தைப்பூசம் தோன்றிய வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா முனிவர்களுக்கு பலவிதமான துன்பங்களை கொடுத்து வந்திருந்த தாரகாசுரன் என்ற அசுரனை முருகப்பெருமான் இந்த நாளில் தான் வதம் செய்திருக்கிறார். அது மட்டும் இல்லாம முருகப்பெருமான் வள்ளியை திருமணம் செய்து கொண்டதும் இந்த நாளில்தான். அன்னை பராசக்தியின் மொத்த சக்திகளையும் உள்ளடக்கிய சக்தி வேலை முருகப்பெருமான் வாங்கியதும் இந்த நாளில்தான். முருகப்பெருமானுக்கு தான் அளித்த சாபத்தை நீக்குவதற்காக அவர் முன் தோன்றி பார்வதி தேவி காட்சி கொடுத்ததுமே இதே தைப்பூச திருநாள்தான் என்று புராணங்கள் சொல்லுகின்றது. ஞான பண்டிதனான முருகப்பெருமான் தனது தந்தை ஈசனுக்கே பிரணவ மந்திரத்திற்கு பொருளை உபதேசம் செய்ததும் இந்த நாளில்தான். வள்ளியை திருமணம் செய்ததால் ஊடல் கொண்ட தெய்வானையை சமாதானம் செய்து வள்ளி தெய்வானை சமேதரராக முருகப்பெருமான் காட்சி தந்ததுமே அதே தைப்பூச நாளில்தான். இப்படி இவ்வளவு சிறப்பு அம்சங்களை கொண்ட இந்த தைப்பூச நாள்ல முருகப்பெருமானுக்காக விரதம் இருந்து வழிபட்டால் குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். திருமண தடை உள்ளவர்களுக்கு திருமண தடையானது நீங்கி விரைவிலேயே திருமண பாக்கியமும் கை கொடுக்கும். இந்த திருநாளில் தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றிகள் அடையும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வார்கள். அதே போல குடும்பத்துல ஒற்றுமை என்பது அதிகரிக்கும். தைப்பூசத்தன்று முருகனுக்கு நடக்கக்கூடிய பூஜைகள், அபிஷேகங்களை கண் குளிர தரிசனம் கண்டாலே போதும், சகல பாவங்களும் நீக்கும். அதே மாதிரி தோஷங்களும் நீங்கும், நினைத்த காரியங்கள் கை கொடுக்கும். இந்த நாள்ல விரதம் இருக்கக்கூடிய பக்தர்கள் மார்கழி மாதத்திலேயே பார்த்தீங்கன்னா 48 நாட்கள் இந்த விரதத்தை இருப்பாங்க. லட்சக்கணக்கான பக்தர்கள் பழனிக்கு காவடி ஏந்தி பாத யாத்திரையாக வந்து நேர்த்தி கடனையும் செலுத்துவாங்க. அன்றைய தினம் அபிஷேகங்களுக்கு நீங்க வாங்கி கொடுக்க வேண்டிய பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா, தீர்க்கவே முடியாத பிரச்சனையாக சொல்லக்கூடிய கடன் பிரச்சனை இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அரிசி மாவு வாங்கி கொடுங்க. அப்படி அரிசி மாவு வாங்கி கொடுத்து அபிஷேகத்துல கண்குளிர தரிசனம் கண்டு வழிபட்டாலே போதும், கடன் பிரச்சனை அப்படிங்கிறது உங்களுக்கு சீக்கிரத்திலேயே சரியாகும். நல்ல உடல் ஆரோக்கியம் அமைய வேண்டும் என்றால் நல்லெண்ணெய் வாங்கி கொடுங்க. அதே போல இளநீர் வாங்கி கொடுங்க. குழந்தை பாக்கியம் வேண்டும் என்றால் பழங்கள் கொடுக்கலாம். பழத்தினால பஞ்சாமிரத அபிஷேகம் செய்யும் பொழுது அதை நம்ம கண்குளிர தரிசனம் செய்து அந்த அபிஷேக பொருளை வாங்கி நாம உண்ணும் பொழுது நமக்கு பல விதமான நன்மைகள் கிடைக்கும். அதே போல பால் வாங்கி கொடுத்தா நீண்ட ஆயுள் கிடைக்கும். தேன் வாங்கி கொடுப்பதனால அறிவு, கலை போன்றவற்றில் நல்ல மேம்படுவதற்குண்டான வழிகளும் கிடைக்கும். இப்படி ஒவ்வொரு பொருளுக்குமே ஒவ்வொரு விதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். முடிந்தவரை உங்களால் இயன்ற அளவு அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன நினச்சி வேண்டுதல் வைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக முருகனுடைய அருளால் உங்களுக்கு நிறைவேறவும் செய்யும். இப்போ எளிமையான முறையில் வீட்டில் எப்படி வழிபடுவதுன்னு பார்க்கலாம். பொதுவாக எல்லோருடைய வீட்டிலேயும் முருகப்பெருமானுடைய படமானது இருக்கும். சிலை வைத்து வழிபாடு செய்கிறவங்க கண்டிப்பாக அன்னைக்கு அபிஷேகம் செய்யுங்க. இந்த பொருட்களை கொண்டு உங்களால் முடிந்த அளவிற்கு வீட்டிலேயே அபிஷேகம் செய்து முருகப்பெருமானை வழிபடும் பொழுது கட்டாயம் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். அதே மாதிரி படத்தை வைத்திருப்பவர்கள் படத்தை பன்னீரால நன்றாக துடைத்து சந்தனம் மஞ்சளை குழைத்து அழகாக பொட்டுக்களை வைத்து குங்குமத்தினால வச்சிருங்க. அதுக்கப்புறமா முருகப்பெருமானுக்கு உரிய சிவப்பு நிற மலர்கள் எதுனாலும் நீங்கள் வைக்கலாம். விசேஷங்கள் நிறைந்த மலர் சொன்னால் அது செவ்வரளி மலர். இந்த மலர் அன்னைக்கு கிடைச்சா வாங்கி வைங்க. அப்படி இல்லைன்னா வாசனை நிறைந்த மலர்களை வாங்கி நீங்கள் வைக்கலாம். அன்றைய தினம் முருகப்பெருமானுக்கு உரிய நெய்வேத்தியங்கள் சொன்னால் சர்க்கரை பொங்கல், பால் பாயாசம், பஞ்சாமிர்தம் அல்லது திணை லட்டு, பச்சைப்பயிறு பாயாசம், இது என்ன உங்களால் செய்ய முடியுமோ அது செய்யுங்க. எளிமையான முறையில் முருகப்பெருமானை வழிபட்டாலே போதும். தைப்பூசமானது வியாழக்கிழமை காலை 10 மணிக்கு மேலே தான் இந்த நட்சத்திரமானது தொடங்குது. அன்றைய தினம் முழுவதுமே பௌர்ணமி இருப்பதனால 10 மணிக்கு மேலே நீங்கள் பூஜை செய்ய ஆரம்பிக்கலாம். ராகு காலம் யமகண்டத்தை பார்த்து அதற்கு பிறகு இந்த பூஜைகளை நீங்கள் செய்யலாம். வினைகளை நீக்கக்கூடிய வேல் வழிபாடு அன்றைய தினம் செய்வது மிக மிக சிறப்பு. உங்கள் வீட்டில் வேல் இருந்தால் வேல் வழிபாடு செய்யுங்க. அப்படி வேல் இல்லாட்டியும் பரவாயில்ல, முருகப்பெருமானுடைய படத்தில் கட்டாயமாக வேல் இருக்கும். அந்த வேலிற்கும் சந்தனம் குங்குமம் பொட்டு வைத்து பூஜைகள் செய்து வேல்மாறல் அன்னைக்கு நாம பாராயணம் பண்ணணும். இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு.
வினைகளை தீர்த்து வாழ்க்கையில அடுத்த கட்டத்தை நோக்கி நாம் செல்வதற்கு இந்த ஒரு வேல் வழிபாடு நிச்சயமா கை கொடுக்கும். நீங்க என்ன வேண்டுதல் வச்சு வேல் வழிபாடு செய்கிறீங்களோ அது கண்டிப்பா தொடர்ந்து நீங்க செய்யும் பொழுது பலவிதமான நன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்தியும் கொடுக்கும். அதை உங்களால நன்றாகவே உணர முடியும். நம்பிக்கையோட இந்த வேல் வழிபாடு செய்யுங்க. வேல் உங்க வீட்டில் இல்லைனாலும் வேல் மாறல் நீங்க அன்னைக்கு முழுவதுமே பாராயணம் பண்ணுங்க. முருகருடைய பக்தி பாடல்கள், கந்த சஷ்டி கவசம், கந்தர் அலங்காரம், கந்தர் கலிவெண்பா, கந்தர் அனுபூதி, இது போன்ற முருகப்பெருமானுடைய பக்தி பாடல்கள் நிறையவே இருக்கு. அது எல்லாமே யூடியூப்ல ப்ளே பண்ணிவிட்டு நீங்க காது குளிர கேட்டு முருகப்பெருமானை தரிசனம் பண்ணுங்க. உங்க வீட்டு பக்கத்துல முருகனுடைய ஆலயம் இருந்துச்சுன்னா போயிட்டு வாங்க. அங்க முருகப்பெருமானுக்கு ஒரு நெய் தீபம் ஒன்று ஏத்திட்டு வாங்க. இப்படி உங்களுடைய பங்களிப்பை முருகப்பெருமானை வழிபடுவதோடு ஈடுபடுத்திக்கோங்க. கண்டிப்பா உங்க பிரார்த்தனைகள் அனைத்துமே நிறைவேறும். விரதம் இருப்பவர்கள் அன்று மாலை சந்திரனை தரிசனம் கண்ட பிறகு உங்களுடைய விரதத்தை நீங்க நிறைவு செய்யணும். இப்படி இந்த முறையில தைப்பூசத்தன்று வழிபட்டு பாருங்க. அடுத்த வருடத்திற்குள்ளேயே உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். பதிவு பிடித்திருந்தால் மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.